தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Guruji Mystic Selvam ஐயா அவர்களுடைய பரிகார சூட்சம ரகசியங்கள் பகுதி மூணு. இப்போ வந்து நான் வந்து மூணு போன பதிவில் வந்து என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய நல்ல கெட்ட கர்மாக்கள்னு ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கு இருக்கு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய கெட்ட கர்மா அப்படிங்கிறது அவனுடைய மோசமான கோச்சாரம்னு சொல்லுவோம். மோசமான கோச்சாரம் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் இந்த கர்மா வந்து நெகட்டிவான கர்மா வந்து வெளியேறும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல வந்து கோச்சாரம் அப்படிங்கிறது உங்க பிறப்பு ஜாதகமே கோச்சாரம்னு சொல்லிட்டேன். உங்க பிறப்பு ஜாதகத்தோடு இந்த கோச்சார கிரகங்கள் ஒன்று சேருகின்ற பொழுது நீங்க பாசிட்டிவான கர்மா வச்சா நல்ல பலனும், நெகட்டிவான கர்மா வச்சா கெட்ட பலனும் என்ன செய்யுது நடக்கு. அப்போ உங்களுக்கு நல்லதையோ கெட்டதையோ நிர்ணயம் பண்ணக்கூடிய பொறுப்பை இந்த கோச்சார கிரகங்கள் தான் எடுக்கின்றன. நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, கார் வாங்குறீங்கன்னா நல்ல கர்மா. நீங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, ஆக்சிடென்ட்ல மாட்டுறீங்கன்னா கெட்ட கர்மா. இப்போ இந்த நல்லதும் கெட்டதும் வந்து உங்க பிறப்பு ஜாதகங்கிறது வந்து குறிகாட்டினாலும் கூட, பிறப்பு ஜாதகத்துல வந்து தெரிந்தாலும் கூட அது எப்ப நடக்கும் எப்படி நடக்குங்கிறத நிர்ணயம் பண்றது வந்து கோச்சாரம் தான். அப்ப கோச்சாரம் தான் கர்மாவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு புள்ளி, ஒரு பாயிண்ட், அதுக்குண்டான வாசல். இப்போ இதுதான் நம்ம இந்த இடத்துல வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லக்கூடிய ஒரு பதிவு. இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீடு வாங்குறப்போ வந்து யாரும் பெருசா நினைக்கிறது கிடையாது. யாராவது போய் நம்ம பொதுவாக நான் சொல்றேன், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. யாராவது போய் வந்து நான் வீடு வாங்கிட்டேன் இறைவா உனக்கு நம் நன்றி நம்ம யாருக்காவது சொல்லியிருக்கோமா? அப்படிலாம் கிடையாது. யாராவது நூத்துல ஒருத்தன் சொல்லுவான், நாலு பேர் சொல்லுவான், அதை வச்சுட்டு சொல்லக்கூடாது. தொண்ணூத்தஞ்சு பேர் அதை பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. கார் வாங்கிட்டேன் இறைவா, அப்ப கோயில கொண்டு காட்ட போறதுங்கிறது வேற, அது ஒரு பயத்துல இந்த வண்டி ஆக்சிடென்ட் இல்லாம ஓடணும் அப்படிங்கிறதுக்காக, அவ்வளவுதானே தவிர அப்ப ஒரு நன்றி உணர்வு, நான் எனக்கு இந்த கார் வாங்கியிருக்கேன் எனக்கு இது கொடுத்து நன்றி நம்ம சொல்றோமா? அப்பெல்லாம் வந்து கிடையாது. அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லதை அனுபவிக்கிறப்போ வந்து என்ன சொல்றது கிடையாது, இறைவன்ட்டு போய் சொல்றது கிடையாது, உனக்கு நன்றின்னு சொல்ல போறது கிடையாது. அப்ப கெட்ட நடக்கிற மட்டும் அவன்கிட்ட போய் சொன்னா அவன் கேட்கவா போறான்? அவன் கேட்க போறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நல்லதோ கெட்டதையோ வந்து நிர்ணயம் பண்ண போறது இறைவன் அல்ல. சரியா? இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுதான் நான் போன வீடியோல வந்து நிறுத்தியிருந்தேன். உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டதை நிர்ணயம் செய்யக்கூடியது இறைவனே அல்ல அப்படிங்கிறது உங்களுக்கு நூத்துல எத்தனை பேருக்கு புரியும்? தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு புரியாது சார். இதான் நிஜம். இந்த உலகம் முழுசும் எந்த மதத்தை சார்ந்த உலகம் இருந்துக்கோங்க, நீங்க கிறிஸ்தவளா இருங்க, முஸ்லீமா இருங்க, இந்துக்களா இருங்க, ஜைனா இருங்க, யார வேணாலும் இருங்க சாமி. ஆனா உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டதுக்கும் இறைவன்காரன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற மக்கள் தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் இருக்காங்க. இல்ல, இந்த உலகம் முதன்முதலாக தோன்றிய காலகட்டத்தில் இறைவனால் அந்த பரம்பொருளால் படைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் எல்லாம் வம்சாவளியா நம்ம தான் படைச்சிக்கிட்டே இருக்கோம், நம்ம தான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம், நம்ம தான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதுல நல்லது கெட்டதெல்லாம் இப்போ வந்து ஒரு ஒரு ஏரியால, சென்னையில ஒரு குறிப்பிட்ட ஏரியா வச்சுக்கோங்களேன், முடிச்சூர் பக்கத்துல ஒரு ஒரு கால்வா இருந்துச்சு. அந்த கால்வாவில் கொண்டு வீடு கட்டிட்டு இப்போ வந்து இந்த மழை பெஞ்ச உடனே இந்த மழை வந்து அவ்வளோத்தையும் நாஸ்தி ஆயிடுன்னு சொல்றீங்க. இதுக்கு மழையா காரணம்? மழை எப்பவும் அன்னைக்கும் பெஞ்சு இன்னைக்கும் பெஞ்சுது. நீ கால்வாழை கொண்டு வீடை கட்டிக்கிட்டேனோ வீடு தடிக்குள்ள தானே முங்கும். அப்போ அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு இறைவனா காரணம், இந்த பிரபஞ்சமா காரணம், நீதான காரணம்? அது எத்தனை பேருக்கு புரியுது? புரியுறதே வந்து கிடையாது. ஆமா, அதை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, மழை பெய்யறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய யுத்தம் மாதிரி எல்லாரும் நினைய, மழை பெய்தா மழை பெய்தா மழை பெஞ்சு எவ்வளவு அழிவு தெரியுமா, எவ்வளவு அழிவு தெரியுமா? மழையால யாருக்கும் அழிவு கிடையாது சார். ஒரு பொட்டு தண்ணி குடிக்காம யாரும் உயிர் வாழ முடியாது. மழை இல்லாமல் யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஆனா மழையை கூட ஒரு பெரிய பாதிப்பாகவும் ஒரு கொடுமையான விஷயமாகவும் இன்றைய விஞ்ஞானமும் எதுவும் என்ன செய்யுது, காட்டுது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. சரி, இப்ப நம்ம வேற பாதைக்கு போக வேண்டாம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய நல்ல பலன் நடைபெறுவதும் கெட்ட பலன் நடைபெறுவதும் கோச்சாரங்கள் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு குழந்தை வந்து பிறந்தது, பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து கல்யாணம்ங்கிற வாழ்க்கை ஒன்று இருக்கும். அது நல்லா இருக்குமா, அந்த கல்யாண வாழ்க்கை பாதிப்பா இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஜாதகத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத ஜாதகத்துல உடனே தெரிஞ்சுக்க முடியுமானா தெரிஞ்சுக்க முடியாது. அதை நிர்ணயம் பண்றது அப்படிங்கிறதுனா கோச்சாரம். சரிங்களா? ஓட்டு ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்தியன் சிட்டிசன் ஆயிருது. ஆனா ஓட்டு போடுறதுக்கு குறிப்பிட்ட ஏஜ் வேற வேண்டி இருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிர்ணயம் பண்ணுவதற்கு கோச்சார கிரகம் முக்கியம். இந்த கோச்சார கிரகங்கிறது வந்து கெடுபலன்கள் நடக்கின்ற பொழுது எப்படின்னா கெட்ட கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கெட்ட கோச்சாரம் நடைபெறும் பொழுதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெடுபலன்கள் வந்து அள்ளி அள்ளி வாழ்க்கையில வீசும். அதனால வந்து இந்த கெட்ட கெடுபலன் நடக்கிறப்ப வந்து ரொம்ப கவனமா வந்து இருக்கணும். சரியா? ஆஹ் அந்த மிஸ்டிக் ஐயாவுடைய குருநாதர், மிஸ்டிக் ஐயாவுடைய குருநாதர் பண்டிட்ஜி டாக்டர் கண்ணையாவிகி அவர்கள் வந்து மானச யோகம் அப்படின்னு ஒரு பெரிய யோக பயிற்சி சாதனையை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. உலகத்துல யாருமே அந்த மாதிரி ஒரு யோக சாதனை இது வரைக்கும் சொன்னதே கிடையாது, இது வரைக்கும் சொல்லலை. ஆமா, அதான் நிஜம். அப்படிப்பட்ட ஒரு யோக சாதனையை வந்து ரொம்ப பிரமாதமா வந்து கண்ணையா சொல்லியிருக்காரு. அந்த கண்ணையா கிட்ட வந்து மிஸ்டிக்கையா கத்துக்கிட்டு மிஸ்டிக்கா எனக்கு அதை வந்து சொல்லி கொடுத்தாங்க. பண்டிட்ஜி கண்ணையாவுடைய யோக சாதனை. அந்த யோக சாதனை தான் அந்த பிரபஞ்ச ரகசியத்தெல்லாம் பத்தி புரிஞ்சுது. அதை தான் நான் வீடியோவா இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல எதுக்கு நான் சுட்டி காட்ட வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உலக ரகசியம், இந்த உலகத்தினுடைய இயக்கம் என்னங்கிறத பத்தி ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கோம். சரி, இப்போ நான் வாரேன். நான் ஏற்கனவே என்னுடைய பதிவில் ஓயாம சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து அழகான குழந்தையா வந்து பிறக்குது. ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கொடூரமான கோர முகத்தோடு பிறக்குது. ஒரு குழந்தை பல் வந்து ரொம்ப அழகா இருக்கு. ஒரு குழந்தையுடைய பல் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கோலமா இருக்கு. ஒரு குழந்தை வந்து பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா செக்கச்சிவன் பிறக்கு, ஒரு குழந்தை கருப்பா பிறக்கு, அதே மாதிரி ஒரு குழந்தை செல்வ சீமான் வீட்டுல பிறக்கு, ஒரு குழந்தை சாதாரண பிச்சைக்கார வீட்டுல பிறக்கு. இதுக்கெல்லாம் இறைவன் காரணமா இருக்க முடியுமா சொல்லுங்க? யாரும் சொல்ல முடியாது. இதை காரணம்னு சொல்றதுக்கு நீங்க வந்து உங்களுக்கு அறியாமல் உங்களுக்குள்ள பேசிக்கலாம். நீங்க ஏதாவது ஒரு ஒரு ஆயிரம் பேர் கூடி இருக்கிற மேடையில எதுலயோ நீங்க பேசுங்க, உங்க கேள்வியை வந்து யாரும் மதிக்க முடியாது. ஏன்னா உங்களால பதில் சொல்ல முடியாது. அடுத்த கேள்வி கேட்டா சொல்ல முடியாது, சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்க பிற உங்க உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஏற்றத்தாழ்வு காரணம் இறைவனா அப்படின்னு கேட்டா அது இறைவன் நீங்க சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி ஃபூலிஷ் யாரும் கிடையாது, உங்களை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. இறைவன் அப்படிப்பட்டவனா? இறைவன் எவ்வளவு பெரிய தாய்மை உள்ளவன், எவ்வளவு அன்புள்ள உள்ளவன், சரியா? அவன் வந்து கெடுதலே செய்யறது இல்லையே, இறைவன் கெடுதலே செய்யறது இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு கெட்டது வந்து நடக்கும்? அப்போ கெட்டதுன்னு ஒண்ணு நடக்குதுன்னா அப்ப அதுக்கு யார் காரணம்? நீங்க தான் காரணம். வெள்ளத்தனைய மலர் நீட்டா மாந்தர்தம் உள்ளத்தனது இதை தான் வள்ளுவர் சொல்றாரு. அப்போ உங்களுக்கு நடக்கிற நல்லதும் கெட்டதுக்கும் காரணம் யாரு? ஒண்ணு நீங்க இந்த பிரிவுல செஞ்சதா இருக்கும், இல்ல உங்க தாத்தா பாட்டி செஞ்சதா இருக்கும், இல்ல முற்பிறப்புல செஞ்சதா இருக்கும். இதை அனுபவிக்க அனுப்பிச்சுதான் ஆகணும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? நீங்க விதைச்சது நீங்க தான் அறுவடை பண்ணி ஆகணும். இன்னும் சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா நாங்களாம் என்ன சொல்லுவாங்க, சிலர் வந்து கஷ்டம் நாளை ஒரு உயிருக்கு கூட துன்பம் செய்யலை அப்படிம்பாங்க. நான் ரொம்ப நக்கலா சொல்லுவேன், ஆமா ஆமா உங்க பிள்ளைய முத முதல்ல ஸ்கூலுக்கு அனுப்புறப்போ என்ன சொல்லி அனுப்புறீங்கன்னு கேட்பேன். சார் என்ன சார் சொல்லி அனுப்பணும்? கையில ஒரு சாக்லேட் மிட்டாய் கொடுத்துட்டு என்ன சொல்லி அனுப்புவாங்கன்னா, தம்பி இதை யாருக்கும் தெரியாம சாப்பிடு, யாருக்கும் கொடுத்துறாதப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இங்க இப்ப இவங்களுடைய மைண்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் இப்ப கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தைக்கு மூணு வயசு குழந்தைக்கு ப்ரீகேஜிக்கு போறப்போ கையில சாக்லேட் மிட்டாய் கொடுத்து விட்டாங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது யாருக்கும் கொடுத்துறாதும்பாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க ரொம்ப யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலாம்பாங்க. இவங்களுக்கு புரியுதா? இவங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கறதே யாருக்கும் உதவி செய்யாதவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, யாருக்கு எதையும் கொடுத்துறாத. ஒரு குழந்தை தானே, உங்க கையில உள்ள முட்டாய் அந்த குழந்தை அடுத்த குழந்தை கொடுன்னு யாரும் சொல்லி கொடுத்து வளர்க்கறது இல்லை. இதுதான். ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க யாருக்குமே கெடுதல் செய்யலை அப்படிம்பாங்க. உங்களுக்கு நான் சொன்ன வித்தியாசம் வந்து புரியுதா? இதை யாரையும் நான் கேலி செய்வதற்காக சொல்ல, இப்படிதான் எல்லாரும் இருக்கிறோம், சரிங்களா? இப்படிதான் இருக்கிறோம், நம்மளும் இருக்கிறோம். அதுல இல்லாம நம்ம வந்து இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்படி நெகட்டிவான விஷயங்கள் நம்மகிட்ட நிறைய இருக்கு. இதை வச்சுக்கிட்டு இறைவனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்ப நீங்க வந்து கொஞ்சம் தெளிவா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு பிச்சைக்கார வீட்டுல பிறக்கிறதுக்கு இறைவன் காரணம் கிடையாது, ஒரு கோடீஸ்வரர் வீட்டுல பிறக்க காரணம் கிடையாதுன்னா உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டதை மாற்றுவதற்கு இறைவனிடம் நீங்கள் போனால் எப்படி உங்களை மாற்ற முடியும் உங்க கர்மாவை? இதான் என் கேள்வி. யாராவது வந்து யோசிச்சு பாருங்களேன், நூத்துக்கு தொண்ணூத்தி அஞ்சு சதவீத விழுக்காடு மக்கள் வந்து காய்ச்சல் அடிச்சா காய்ச்சல் அடிக்கு வயிற்று வலி வருது, ஹார்ட் அட்டாக் வருது, நீங்க உடனே ஆஸ்பத்திரிக்கு போவீங்களா கோயிலுக்கு போவீங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆஸ்பத்திரிக்கு போவீங்களா கோயிலுக்கு போவீங்களா? சரி, நீங்க இறைவனை வேண்டதை நான் தப்புன்னு சொல்ல, ஆஸ்பத்திரிக்கு போவீங்களா கோயிலுக்கு போவீங்களா? அவ்வளவுதான் கேள்வி. டெலிவரி வலி வருது, நீங்க ஆஸ்பத்திரிக்கு போவீங்களா கோயிலுக்கு தூக்கி போடுவீங்களா? அப்போ உங்களுக்கு இப்ப நான் சொல்ல விஷயம் வந்து புரியுதுங்களா? அப்போ நாம் வந்து எங்க போறோம்?
நாம் முயற்சி, நம்ம முயற்சி தான் நம்புறோம். டாக்டரை போய் பார்க்குறோம். அப்ப டாக்டர் வந்து அவங்களாம் எதுக்கு படிச்சுட்டு வந்திருக்காங்க? ஒரு கோயிலை கட்டி வச்சு கோயில் முன்னாடி போய் உட்காரலாமே. நான் தெய்வத்திற்கு எதிராக சொல்லலை. உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டதுக்கு காரணம் வந்து இறைவன் இல்லை. அதை முதல்ல வந்து புரிஞ்சுக்கொள்ளணும். நீங்க செய்த கர்மாக்கள், சரியா? அதனால வந்து எதுக்காக நான் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு உயிருக்கு ஆபத்துனா கோயிலுக்கு ஓடுறீங்க, உயிருக்கு உயிருக்கு ஆபத்துனா ஆஸ்பத்திரி நோக்கி ஓடுறீங்க. ஆனா வந்து மற்றதுக்கு நான் கோயிலுக்கு போகணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்படி கிடையாதுல்ல. இறை வழிபாட்டுக்கு நான் எதிரானவன் அல்ல. ஆனா உங்க நடக்கிற கர்மாக்கள் வந்து என்னது, எல்லாமே இறை சொரூபத்தால் நடக்கல, உங்க வினைப்பதிவால் நடக்குது. தர்மர் கூட தானே ரமா ராம் மகாபாரதத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஞ்சாலி கூடவும் தர்மர் கூடவும் கிருஷ்ணன் தானே இருந்தாரு. அங்க கிருஷ்ணர் காப்பாத்தினாரா? இல்ல தர்மரும் பாஞ்சாலியும் தான் நம்புனாங்களா? நம்பல. இதான் இதுதான் வாழ்க்கை. கண்ணால பார்த்த இறைவனே அவங்க நம்பல, இப்ப நம்மள நம்பிடுவோமா? நம்ப மாட்டோம். நான் சொல்லுவேன், சுனாமி வரப்ப தூத்துக்குடியில இருந்து ஓடின கூட்டங்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். கையில மஞ்சள் பையில நகையெல்லாம் சுருத்தி வச்சுக்கிட்டு ஓடின கூட்டங்கள் அந்த ஊர்ல நூத்தி இப்போ இந்த ஊர்ல ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னா ஏறக்குறைய அறுபதாயிரம் பேர்கிட்ட ஓடினாங்க. நான் பார்த்தேன் இந்த ஊர்ல, எனக்கு தெரியும்ல. அதனால நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து கிடையாது. இது இப்படிதான் ஊர் ஃபுல்லா நடந்துச்சு. அதனால வந்து உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டதுக்கும் காரணம் வந்து கர்ம வினைகளே. இதை முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். இதுல என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு இடத்துல வந்து கர்ம வினையை வந்து நம்ம எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அனுபவித்து அதை வெளியே தள்ளணும். அனுபவித்து அதை வந்து நீக்க முயற்சி பண்ணணும். அதை அனுபவிக்கவே முடியாம அதை நான் அனுபவிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா கர்ம வினை உங்களை கீழே வீழ்த்தி விடும். இதுதான் பரிகாரத்தினுடைய மிகப்பெரிய சூட்சமம். இதை யாரும் மறந்துடாதீங்க. நான் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறது என்னன்னா, ஒரு கெட்டது நடக்க, இப்போ ஒரு காய்ச்சல் அடிக்க அப்படின்னா நீங்க அந்த காய்ச்சலை ரெண்டு மூணு நாள் எத்துக்குள்ளதான் செய்யணும், மருந்து மாத்திரை சாப்பிடணும். அப்படின்னா தான் அந்த காய்ச்சல் இரண்டு மூணு நாட்களோட கழிஞ்சு போயிடும். நான் வந்து அந்த காய்ச்சல் அனுபவிக்கவே மாட்டேன், மாத்திரையும் போட மாட்டேன், நான் உணவு கட்டுப்பாடுலாம் இருக்க மாட்டேன்னா அந்த காய்ச்சல் பத்து நாள் ஆகலாம், இருபது நாள் ஆகலாம், ஒருவேளை உங்க உயிரும் போயிடலாம். சரியா? அப்போ என்ன விஷயம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகும், ஆனா நான் படிக்க மாட்டேன்னா அதை பாஸ் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரிதான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டத்தை நாம் எப்படி எதிர்கொள்வது என்று சிந்திப்பதுக்கு பேர் தான் இறை வழிபாடு. சரியா? அவனை கும்பிட்டா விட்டுருன்னு நம்புனீங்கன்னா அதை மாதிரி ஃபூலிஷானத்தனம் வேற ஒண்ணுமே கிடையாது. எனக்கு கஷ்டம் வர்றப்போ அவனை கும்பிடாம என்னை காப்பாற்றணும்னு நம்பாதீங்க, காப்பாற்றவே மாட்டான். அதுல இருந்து எப்படி விடுபடுவது என்று சிந்திப்பதற்கு பேர் தான் வந்து இறை வழிபாடு. அதே புரியாது. இதுதான் ரகசியம், இதுதான் ரகசியம். இறை வழிபாடு என்பது ஒரு கஷ்டம் வருது வினைப்பதிவுல இருந்து அதை எப்படி எதிர்கொள்வது என்று சிந்திப்பதற்கு பிறகுதான் இறை வழிபாடு. அதை விட்டு போட்டு அது நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறது எப்படி? அதான் இப்ப இதை நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து புரியுதுங்களா? ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தில், உதாரணத்துக்கு சொல்றேன், ஜென்மச்சனி, உம் கண்டச்சனி ஒரு உதாரணத்துக்கு, இது மட்டும் இல்ல, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். குரு பத்துல இருக்கிறது, மூணுல இருக்கிறது, ஜென்ம ராகு, ஜென்ம கேது, இந்த மாதிரி காலகட்டங்கள்ல கெடுபலன்கள் பெரும்பாலும் வரும். அப்படி வரக்கூடிய காலகட்டத்துல யாரெல்லாம் கோயில்ல போய் விழுந்து விழுந்து கும்பிடுறீங்களோ உங்க அவ்வளவு வரையும் துவச்சி தொங்க விட்டுரும். இதான் நிஜம். ஆனா அந்த காலகட்டங்கள்ல நீங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா சில தர்ம காரியங்களை செய்யணும். அதுதானே நான் வந்து சொல்றேன். நீங்க வந்து முதியோர் இல்லத்துக்கு போங்க, அனாத ஆசிரமத்துக்கு போங்க, கல்விகளுக்கு உதவி செய்யுங்க, ஜீ மற்ற ஜீவன்களுக்கு உதவி செய்யுங்க, நோயுற்றவர்களுக்கு மருந்து வாங்கி கொடுங்க, கல்யாணம் முடிக்காத கன்னி பெண்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கு உதவி செய்யுங்க, ஒரு மரம் வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வாங்க, மாடுக்கு ஆடுக்கு இதுகளுக்கெல்லாம் ஆகாரம் கொடுங்க, இந்த மாதிரி யாருக்கா பிளட் டொனேட் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் சொல்வது எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கஷ்டம் வரும், கஷ்டம் வரும். அதை எப்படி மாற்றிக்கொள்வதுன்னா அதை உணர்ந்து நாம் நீங்கள் உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒண்ணு இன்னொரு இதுக்கு கொடுக்கணும். கொடுத்தாதான் ஒரு தாயானவள் குழந்தை பெற வேண்டுமானால் அவள் வேதனையை அனுபவித்து ரத்தத்தை வெளியே கொடுத்தா மட்டும்தான் ரத்தம் உடம்புல இருந்து போனாதான் பிள்ளை வரும். அதே மாதிரி ஒரு தகப்பனுக்கு குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா அவன் ஆஸ்பத்திரியில முடிச்சு முடிச்சா பேங்க்ல உள்ள ரூபாய் எடுத்து என்ன செய்யணும், செலவழிக்கணும். அவன் செலவழிக்காம அவனுக்கு பிள்ளை வருமா? பார்க்க முடியுமா? பிள்ளைய பார்க்க முடியாது. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஒன்றை இழந்துதான் ஒன்றை பெற முடியும். உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்துல நீங்கள் இறைவனை வணங்கக்கூடாது என்ற நோக்கம் அல்ல. இறைவனை வணங்கினால் மட்டுமே உங்களுக்கு தீர்ந்து விடும்னு நினைச்சீங்கன்னா, நான் மீண்டும் சொல்றேன், உங்களுடைய அறியாமை உங்களை யாராலையும் காப்பாற்றவே முடியாது. நீங்க கோயில்ல போய் அர்ச்சனை பண்ணா மட்டும் உங்களுக்கு நல்லது நடந்துவிடும் என்று நம்பாதீர்கள். அதை தாண்டி நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் உதவ வேண்டும். அதுதான் உங்களுடைய கர்மாவை, கெட்ட கர்மாவோட வேகத்தை குறைக்கும். நீங்க பத்து படியிலிருந்து கீழே விழுவதை இரண்டு படியில் இருந்து விலை செய்வது நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்களை தவிர நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடுக்கும் அதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நீங்கள் தர்மம் செய்துவிட்டு இறைவனை வணங்கினால் வேண்டாம், அந்த இறைவன் உங்களை காப்பாற்றுவானே தவிர நீங்கள் தர்மம் செய்யாம யாருக்கும் உதவி செய்யாம பணத்தை பெட்டிக்குள்ள பூட்டி வச்சுட்டு எனக்கு எதுவுமே நடக்கூடாதுன்னு கோயிலுக்கு போனா எந்த தெய்வமும் உங்களை காப்பாற்றாது. இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. இதைத்தான் குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் தெரியும். அதனாலதான் வந்து யாரும் என்கிட்ட வந்து தெய்வ உபாசனை உபாசனைங்கிற விஷயங்களை பத்தி என்கிட்ட பேசினா சொல்லுவேன். யாருக்காவது ஜென்மச்சனி நடக்கா தயவு செய்து இப்ப புதுசா ஏதாவது என்ன செய்யாதீங்க, தெய்வ உபாசனை பண்ணாதீங்க, சாமி கும்பிடாதீங்க, புது புது கோயில்களுக்கு என்ன செய்யாதீங்க, போய் வந்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க போனீங்கன்னா உடனே அந்த கர்மா என்ன செய்யணும்னா கூட மட்டும் உங்களை பார்த்தா அடிச்சு போடும். அப்படித்தான் நான் வந்து அந்த அஷ்டம் சனி நடக்கிறப்போ நான் போய் நான் கீழே விழுந்து கையடிப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டேன். அதைத்தான் என்னுடைய குருநாதர் வந்து சொன்னார். இப்ப இது மூலமா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நட உங்களுக்கு நடக்கிற நல்லது கெட்டதுக்கு இறைவன் காரணம் அல்ல.
கர்மாக்களே காரணம். அப்ப கர்மாக்களை நான் தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதிலிருந்து விடுபடுவது என்பதுக்கு பேர் தான் பரிகாரமே தவிர அது நடக்கவே கூடாது என்று நினைப்பது உங்களுடைய அறியாமை. அப்படித்தான் நான் வந்து சொல்ல முடியும். இதுதான் என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா வந்து பரிகாரத்தினுடைய சூட்சமமா எனக்கு சொல்லிக் கொடுத்த உண்மையான ரகசியம் இதுதான். இதைத்தான் நான் என் கூட வரக்கூடியவங்க என்னுடைய கிளைண்ட் எல்லாருக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? கொஞ்சம் மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.